நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு டாட்டூ ரிமூவல் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டாட்டூ ரிமூவல் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்கொயரிஸ் வந்துகிட்டே இருந்தது. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துட்டு அவங்களோட பெனிஃபிட்ஸ் ஆஃப், அதாவது அந்த ட்ரீட்மெண்ட்ஸில் அவங்க ஸ்கின் வந்து ஃபுல்லாகவே கிளியர் ஆகிட்டு அந்த டாட்டூவோட இமேஜஸ் கூட இல்லாமல், அதோட அதோட ஷேடோஸ் கூட இல்லாமல் ஃபுல்லாகவே க்யூர் ஆகி போயிருக்காங்க. ஆனால் இதில் நிறைய பேரோட ப்ராப்ளம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே நிறைய இடத்துல எடுத்துட்டு அதோட அச்சு, அதோட லேயர்ஸ் அந்த மாதிரிலாம் தெரியிற மாதிரி, தென் வந்து சில பேருக்கு வந்து அது ரொம்ப காயமாகி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராங்க. ஸோ டாட்டூ ரிமூவல்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாருமே கிளியராக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே, நீங்கள் டாட்டூ ரிமூவல் ஒருத்தங்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஈஸியாக உங்களோட கொஷின்ஸ்லாம் வைக்கிறப்போ அவங்க கிளியராக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கிளினிக் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாட்டூ ரிமூவல்னா என்னன்றதை கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு, அதாவது நம்மளோட சோஷியல் மீடியாலேருந்து வந்தாலும் சரி, டேரெக்டாக வந்தாலும் சரி, இங்கேருந்து வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடணும். என்ன எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்ப்ளனேஷன் தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ ஒரு டாட்டூ அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நீடெடுக்காக நீங்கள் ஒரு டாட்டூ போடுறீங்க. ஸோ அந்த டாட்டூ வந்து நம்மளுக்கு பெர்மனெண்ட் ஆகுது. டாட்டூ போடுறது எப்படி பெர்மனெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வந்து அந்த அந்த மையை வந்து நம்மளுக்கு வந்து இன்டேக் பண்ணுறாங்க. இன்டேக் பண்ணும்பொழுது நம்ம ஸ்கின்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது, ஒரு டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து உள்ளே இருக்க செல்ஸ் வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அது வந்து அதை வந்து இன்டேக் பண்ணிக்குது. அது சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே அது ஸ்டேபிள் ஆகும். அந்த இங்கோட பவர், அதாவது அந்த கெமிக்கலோட பவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறதுனால அது அங்கே டெட் ஆகி அங்கேயே ஸ்டே ஆகாது தான் டேட்டூ. ஸோ இதுதான் பெர்மனெண்ட். ஸோ இந்த ப்ராசஸ் தான் உங்களுக்கு பெர்மனெண்ட் மேக்கப்புமே வரும். ஸோ இதே ப்ராசஸ் தான் இந்த டேட்டூ பேஸ் ஆஃப் தான் உங்களுக்கு பெர்மனெண்ட் மேக்கப்லேயே வரும். ஆனால் சின்ன சின்ன சேஞ்சபிள்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபேஸில் போடுறதோ டேட்டூ, அதாவது micro blading, eyeliners and then பார்த்தீங்கன்னா லிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே க்யூர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பர்பஸ்க்காக போடுறீங்கன்னா அந்த பர்பஸ் உங்களுக்கு எவ்வளோ நீடட் அப்படின்றத ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க ஃபேஸ்க்கு எல்லாமே. ஆனால் உங்களுக்கு ஹேண்ட் டேட்டூஸ் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டில் போடுறதா. ஸோ இந்த இடத்துல போடும்போது ரொம்பவே சென்சிட்டிவான பிளேஸ் தான் நம்மளோட ஸ்கின். ஸோ அதில் ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ண போகிறோம், டேட்டுவை ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இது ரிமூவ் பண்ணுறதுல என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ஒன்று பீலிங் ப்ராசஸ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா laser light process. So peeling process நீங்கள் எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்றைக்கே வந்து ரிமூவ் பண்ணிடணும், எனக்கு வந்து இந்த டாட்டூ எனக்கு இருக்கவே கூடாது, எனக்கு எமர்ஜென்சி. சில பேர் வந்து என்கிட்ட வந்தவங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ண போகிறேன், போலீஸ் ட்ரைனிங் போக போகிறேன், கவர்மெண்ட் ஜாப்க்காக போக போகிறேன். ஸோ இந்த ரீசன்ஸ்லாம் இருக்கிற பட்சத்தில் நிறைய பேர் வந்து உடனே வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. சில பேர்லாம் வந்து எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஸோ பாஸ்ட்டு எனக்கு ரிமூவ் பண்ணி கொடுங்க இப்படின்ற மாதிரி ப்ராசஸ்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்க எல்லாமே வந்து நீங்கள் எமர்ஜென்சியாக ரிமூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் அப்படின்னா பீலிங் எடுத்துக்கோங்க. ஸோ பீலிங் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீலிங்கிறது அப்போவே அந்த டைமே உங்களுக்கு வந்து ஸ்கின்லேருந்து அந்த டேட்டுவை ஃபுல்லாகவே பீல் பண்ணி எடுப்பது. ஸோ ஃபுல்லாகவே ஸ்கின்லேருந்து நம்ம பீல் பண்ணி எடுக்கிறோம். ஸோ பீலிங் ப்ராசஸ் நடக்கிறப்போ ஸ்கின் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகும், ஹர்ட் ஆகும். ஸோ பயங்கரமாக டேமேஜ் ஹர்ட் ஆகுது அப்படின்னாலே அது நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கின்ல ஒரு மோல்டு ஃபார்ம் ஆகிறதுக்கான ப்ராசஸ் இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெட்டு காயம்லாம் பட்டுருச்சு அப்படின்னா, இல்லை அடிபட்டுருச்சு, தையல் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோல் மாதிரி, அதாவது ஒரு ஸ்கின் ஒரு லேயரே மேலே ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இந்த ஃபார்மட் வந்து கண்டிப்பாக பீலிங் பண்ணீங்க அப்படின்னா வரும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சி தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பீலிங் எடுத்துக்கலாம். ஸோ பீலிங் வந்து ஒன் டைம் ப்ராசஸ், உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து ஒரு மோல்டாகும், சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஆனால் லேசர் லைட் ப்ராப்ளமில், அதாவது லேசர் லைட்டோட ட்ரீட்மெண்ட்டில் லேசர் லைட் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான ப்ராசஸ்மே வந்து டேமேஜ் ஆகிறதுக்காக இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் நடக்கும்போது உங்களுக்கு சில ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கைடன்சி மூலியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர பட்சத்தில் உங்களோட ஸ்கின் வந்து நீங்கள் டேட்டு போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ சேம் ஸ்கின்ஸ் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லேயர்ஸ், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆர் அப்படின்னு சொல்லி டேட்டு போட்டிருக்காங்கன்னா அந்த ஆரோட இமேஜ் இருக்கிற மாதிரி, அதாவது அதோட ஷேடோஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு டேட்டு ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஷேடோஸ் வந்து மறையாது. நிறைய பேர் வந்து நிறைய கிளினிக்கில் வந்து பண்ணிவிட்டு அந்த ஷேடோஸோடு வருவாங்க. ஸோ ஷேடோஸை ரிமூவ் பண்ணுறதுக்குலாம் வருவாங்க. ஸோ அந்த ஷேடோஸ்லாம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லேசர் லைட் வந்து கரெக்டாக லேர்ன் பண்ணவங்க கிட்ட போனீங்கன்னா மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு கிளியராக பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நம்ம கிட்ட வரவங்களுக்கு ஃபுல்லாகவே ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேசர் லைட் ப்ராசஸில் அந்த நேமோ இல்லை அந்த இமேஜோ எனி திங், ஒருத்தவங்க ஒரு ஒரு ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து ட்ரா பண்ணிட்டு வந்தாங்க. செஸ்ட்டில் ஒருத்தவங்க அண்ட் then வந்து ஹேண்டில் ஒருத்தவங்க, ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட இமேஜே ஃபுல்லாகவே பிளர் பண்ணி தென் வந்து அவங்களோட ஸ்கின்னே வந்து நார்மல் ஸ்கின்னாக பண்ணி கொடுக்குறது தான் இதோட ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா, உங்களுக்கு லேசர் லைட் ப்ராசஸில் எத்தனை சிட்டிங்ஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து டேட்டூஸில் வந்து கலர் ஆஃப் இங்க் வந்து சேஞ்சபிள் ஆகும். ரெட், பிளாக், ரெட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து ஒயிட் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ இதை வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு லாங் சிட்டிங்ஸ் ஆகும். இல்லை ஒரு டேட்டூஸ் மேலேயே அகைன் இன்னொரு டேட்டூஸ் போடுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு லாங் சிட்டிங்ஸ் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் சிட்டிங்ஸ்லேயே ஜென்ரலாக ஒரு டேட்டுவை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ டேட்டுவோட ஹீலிங் டைம்ஸ், அதாவது உங்களுக்கு டேட்டு போட்டு அதில் ஒரு காயம் மாதிரி வரும். ஸோ அது வந்து ஒரு ஹீலிங் டைம் இருக்குது. அந்த ஹீலிங் டைம்க்கு அப்புறமா நெக்ஸ்ட் சிட்டிங்ஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மாதம் மாதம் எடுக்கணுமா, வார வாரம் எடுக்கணுமா அப்படிலாம் இல்லை. ஒரு ஒரு பர்சனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஹீலிங் டைம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஹீலிங் டைம்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ப்ராசஸ் வந்து கைடன்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட டேட்டூஸை ஃபுல்லாகவே க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ லேசர் லைட் ப்ராசஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சிட்டிங் பேஸில் எடுத்தாகணும். நீங்கள் எவ்வளோ சிட்டிங் பேஸில் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகாமல் நேச்சர் ஸ்கின்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிள் அதிகமாகவே இருக்குது. ஸோ லேசர் லைட் வந்து லேசர் பீலிங்கை விட laser light thousand times better. Laser tattoo removal மூலிமா நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. ஸோ லேசர் லைட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த லைட்டோட எஃபெக்ட் வந்து அந்த டேட்டூவோட இங்கை உங்களுக்கு அடிக்கும் போது உள்ளே இருக்க நம்மளோட அந்த செல்ஸை வந்து உடைக்கும். ஸோ டேட்டுவோட அந்த லைன்ஸில் அடிக்கும் போது உள்ளே இருக்க அந்த செல்ஸ் எல்லாமே உடையும். ஸோ உடஞ்சி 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 பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே உங்களுக்கு விசிபிலிட்டி ஆகும். விசிபிலிட்டி ஆகுனா அப்படியே மூவ் ஆன் ஆகும், உள்ளவே கரைஞ்சி போகும். ஸோ அந்த மாதிரி கரைஞ்சி போகும்போது நீங்கள் வந்து அகெயின் சிட்டிங்ஸ், இப்போ ஃபஸ்ட் சிட்டிங்ஸ் பண்ணிட்டீங்க, அது நல்லா கரையுது. ஸோ அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ ஒரு ஆர் அப்படின்னா அந்த ஆர் வந்து அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த சிட்டிங்ஸ் எடுக்கல அப்படின்னா திரும்பவும் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல லேசர் லைட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, டேட்டு போடும்போது உங்கள் உடம்புல ஏதோ ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செல்ஸ்லாம் வந்து அது வந்து நம்மளுக்கு க்யூர் பண்ணுறதுக்காக வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரியே நம்மளோட டேட்டு ரிமூவ் பண்ணும்போதும் நம்மளை வந்து யாரோ ஹர்ட் பண்ணுறாங்க சொல்லி திரும்பவும் வந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான சில செல்ஸ் வரும். ஸோ அது என்ன பண்ணும், நம்ம உடைச்ச அந்த கெமிக்கலை வந்து திரும்ப அப்சர்வ் பண்ணிவிட்டு அங்கே ஸ்டேபிள் ஆகும். ஸோ ஒரு ஒரு சிட்டிங்ஸ்மே நிறைய கேப் எடுக்காமல் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் அகைன் அகைன் கண்டினியூவாக எடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களோட டேட்டு வந்து ரிமூவ் பண்ணுற சிட்டிங்ஸுமே உங்களுக்கு கம்மியாகும். தென் டேட்டு வந்து இருந்த இடமே தெரியாமல் உங்களோட ரியல் ஸ்கின்ஸ் ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ டேட்டு ரிமூவல் அப்படின்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு கிளியராக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட டேட்டூஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட டேட்டூஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டேட்டூ போட்டுட்டு ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே நம்ம ஐடியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஷாப்பில் வந்து டேட்டூவை ரிமூவ் பண்ணிக்கலாம். பாய்.